பேரன்பும் பெருமதிப்பும் கொண்ட எனது ஆருயிர் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தேனி பாராளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடக்கூடிய பந்தல்ராஜா அவர்களுக்கு ஆதரவாக வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் தேனி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இதில் இரும்பாடி பகுதிகளில் பந்தல்ராஜா அவர்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுக்கப்பட்டது. கருப்பட்டியில் பொதுமக்கள் பந்தல்ராஜா அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தனர். அதேபோன்று சோழவந்தான் பகுதிகளில் கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து தனது பிரச்சாரத்தை தொடங்கிய பந்தல்ராஜா அங்குள்ள பிரசித்தி பெற்ற ஆன்மீக திருத்தலமான ஜெனகை மாரியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தார். பின்பு அங்கு இருக்கக்கூடிய கோட்டை பிள்ளைமார் கோட்டை வெள்ளாளர் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட சங்கத்தில் கப்பல் சின்னத்தில் ஆதரவு கேட்டார். கார்காத்த வேளாளர் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட சங்கத்தில் கப்பல் சின்னத்தில் வாக்களிக்க நமது மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க ஆதரவு கேட்டார். அதேபோன்று சோழவந்தானில் வடக்கு தெரு போன்ற பல்வேறு தெருகளில் உள்ள நமது சமூக மக்களையும் பொதுமக்களையும் சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் பல்வேறு மக்கள் வணிக வளாகங்கள் வைத்திருக்கக்கூடிய பொதுமக்கள் பந்தல்ராஜா அவர்களுக்கு சோழவந்தானில் அமோக வரவேற்பு கொடுத்தனர். அங்குள்ள பெண்கள் ஆரவாரத்துடன் எங்கள் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்களிக்காமல் வேற யாருக்கு நாங்கள் வாக்கு செலுத்தப் போகிறோம் என்றும், எங்கள் சமூகத்தை சார்ந்த பந்தல்ராஜா தேனி பாராளுமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும், இதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்றும் பந்தல்ராஜா அவர்களிடம் வாக்குறுதி கொடுத்தனர். கப்பல் சின்னத்தில் வாக்கு சேகரித்து வீடு வீடாக சென்று வெள்ளாளர் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் துண்டு பிரச்சாரம் வழங்கினர். பந்தல்ராஜா அவர்கள் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பின் போது, இதுவரை தேனி பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் யாரும் தேனி பாராளுமன்ற தொகுதி பக்கமே தலை காட்டுவது கிடையாது. தேனி பாராளுமன்ற தொகுதியில் மிக பெரும்பான்மையாக விவசாயம் ஒரு தொழிலாக இருக்கிறது. அந்த விவசாயத்திற்கான எந்த ஒரு முன்னேற்றமும் இந்த தொகுதியில் இருந்து சென்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் விவசாயிகளுக்காக குரல் கொடுப்பது கிடையாது. ஆகிய முக்கிய பிரச்சனைகள் பற்றி பொதுமக்களிடம் பேசி, இந்த முறை சுயேட்சையாக நிற்கக்கூடிய எனக்கு வாக்கு தாருங்கள், மாதம் ஒரு முறை உங்கள் பகுதிக்கு நான் வந்து உங்களது பிரச்சனைகளை கேட்டறிவேன் என்றும் நூதன முறையில் வாக்கு சேகரித்தார்.